எழுச்சியாக இன்றைக்கு நம்ம கொண்டாடுறோம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். புரட்சி புரட்சி புயலும் எதிர்கட்சி தலைவரும் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆணைக்கிணங்க அனைத்து பகுதியிலுமே இந்த நலத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பேர் இருப்பாங்க, ஆனா எல்லாரும் இருப்பாங்க. ஆனா சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அண்ணன் மாதிரி வராது. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சொந்த காசு, இதை வந்து பல முறை பல பேர் சொல்லியிருக்காங்க, நானும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லிடுறேன். ஆனா எல்லோருக்கும் கொடுக்கணும் ஒரு எண்ணம் வராது, எல்லாருக்கும் அந்த எண்ணம் வராது. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவர்களும் இதே போல் எங்கெங்கெல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லி நீங்களே விசாரிச்சு பாருங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இயக்கம். இது வந்து புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இது. ஆனால் இந்த இயக்கம் வந்து இன்றைக்கு அடிமட்ட தொண்டன் முதல் கொண்டும் பெரிய இதுவரை இருக்குன்னா, அதுக்கு இன்றைக்கு தூத்துக்குடியில எல்லாத்தையும் அரவணைச்சு கட்சிக்காரங்களை இன்றைக்கு வந்து இன்றைக்கு வர ஒரு ஏழை எளியனாலும் யாருக்குனாலும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை அண்ணன் சீனாத்தான அவர்களுக்கு தான் இன்றைக்கு தூத்துக்குடியில இருக்கு. வேற யாருக்குமே எனக்கு தெரிஞ்ச லெவல்ல அந்த ஒரு மனப்பான்மை இல்லை. அவர் தான் இன்றைக்கு அதிமுக இன்றைக்கு தூத்துக்குடியில ஓரளவு மூச்சு இருக்குன்னா அதுக்கு சீனாத்தானா செல்லப்பன். இது வந்து நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, உங்கள்கிட்ட நானே பல முறை எல்லா இடத்துலையும் நாங்களே விசாரிக்கும் போது தூத்துக்குடியில அண்ணன் தான். ஆனா எல்லாரும் சொல்லுவான் நான் தான் வேட்பாளர், நீ தான் வேட்பாளருமா. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உண்மையான வேட்பாளர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் தான். நான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஏழை எளியவர்களுக்கு ஒரு ஒரு வித்தியாசமாக இருந்தவர் தான் அவர். அதனாலதான் அவர் வந்து அமைச்சராக இருக்கும்போது பல திட்டங்களை செய்திருக்கிறார் தூத்துக்குடியில. அருமை சகோதரர் சந்தன அவர்கள் சொன்னார்கள், அம்மா இருக்கும்போது நாலாவது பைப் லைன் அன்றைக்கு உருவாகனாலதான் இன்றைக்கு தூத்துக்குடியில அந்த தண்ணீர் பிரச்சனை இல்லை. அதுக்கு முழுக்க காரணம் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்கள் தான். அதே போல் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா பகுதியிலுமே மீனவர் பகுதி, நாடார் பகுதி, எஸ்சி பகுதி, தேவர் இருக்கக்கூடிய பகுதி, பிள்ளைமாரி இருக்கக்கூடிய பகுதி, எல்லா பகுதிகளுக்குமே ரேஷன் கடைகளும் அந்த நமது சத்துணவு கூடத்தையும் கெட்டி கொடுத்தது அண்ணன் அவர்கள் தான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய மனசுல ஒரு நல்ல ஒரு சின்ன பிள்ளை மாதிரி ஒரு எண்ணம் எண்ணம் படைத்தவர். அதனால் இன்னும் நான் சொல்லுகிறேன், தூத்துக்குடியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள் தான். இப்பவும் நான் சொல்லுகிறேன், எந்த எந்த ஒரு இதனாலும் அவர்தான் இன்னைக்கு ஒரு அரவணைத்து ஒரு கட்சிக்காரன் தொண்டனை கூட அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு எண்ணம் அவர்கிட்ட தான் இன்றைக்கு வரை இருக்கு. அதனால இதே மாதிரி இன்னும் நிகழ்ச்சி பல நிகழ்ச்சிகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு தூத்துக்குடியில் அவர் செய்யணும் ஒரு ஒரு எண்ணம் படைச்சிருக்காரு. இதுதான் ரெண்டாவது இடம், இன்னும் வந்து நாலு இடங்கள் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சந்தானம் மாவட்ட கழக துணை செயலாளர் ஆர் மனோஜ்குமார், முன்னாள் சேர்மன் துரசிங், மாவட்ட வர்த்தகணி செயலாளர் ராஜா, முன்னாள் அரசு வழக்கறிஞர் ஆர் எல் ராஜா, முப்பத்தி மூணாவது வட்டக்கழக செயலாளர் சகராஜ் எக்ஸ்எம்சி, அனல் ராஜசேகரன் கழக பேச்சாளர் மற்றும் அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் சங்கர்ன ராஜேந்திரன், சண்முகராஜ், அந்தோன்ராஜ், நாலாவது வட்ட கழக செயலாளர், முப்பத்தி மூணாவது வட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது இந்த நன்றியை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த.